வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து சிறுதானியங்களில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு ஒரு இட்லிக்கோ தோசையோ எல்லாமே செய்யலாம்.
ம்.
அதில் அது ஊற வச்சு அரைச்சி எடுத்து செய்யலாம். அதுக்காக தான் வந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணிக்கிறோங்க. ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே.
எல்லா வீடியோவும் அதே மாதிரி பாருங்கள், சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
ஓகேம்மா.
இப்போ நம்ம ஒரு டம்ளர் கேழ்வரகு அரிசி எடுத்துக்கிடுவோம். ஒரு டம்ளர் கேழ்வரகு போட்டுட்டு ஒரு டம்ளர் வந்து சாமை அரிசி எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கிடலாம். கம்பு ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறலாம். அரிசி உ புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிடலாம். இது வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டு அதோட கூட வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். நல்லா அழுக்கு நிறையா இருக்கும், இதில் தூசி நிறையா இருக்கும். அதனால் நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா வெள்ளையாக வர அளவுக்கு ஒரு நான் பத்து தடவை கூட கழுவிக்கிறலாம், எவ்வளோ வேணாலும் கழுவிக்கிறலாம். கழுவி எடுத்துட்டு இதை நம்ம இதுக்கு இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது தெரியுமா? நல்லா நார் சத்து இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, அப்புறம் வந்து விட்டமின்ஸு மினரல்ஸு எல்லாமே நமக்கு இதில் இருக்குது. இந்த வெள்ளையாக இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிறலாம். இதை ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே நல்லா ஊற வச்சுக்கணும். இப்போ கழுவி எடுத்ததை இப்போ இது நல்லா எட்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது, சூப்பராக ஊறி இருக்குது எல்லாமே. இப்போ நம்ம அரைச்சிக்கிறலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு தடவையாக நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரெண்டு பகுதியாக அரைச்சிடலாம். ஈஸியாக நல்லா அரைஞ்சிடும். நல்லா அரைச்சாச்சு. இப்போ அப்படியே ஃபஸ்ட் டைம் அரைச்சி ஊற்றிட்டேன். இது செகண்ட் டைம். இது இப்படி தான் இருக்குது, ஆனால் நைஸாக இருக்குது.
ஆ.
கேழ்வரகு, உளுந்து, கருப்பு உளுந்து, கம்பு எல்லாம் இருக்கிறதுனால அது அப்படி தான் இருக்கும். இப்போ இதை நல்லா உப்பு போட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு மூடி வச்சிடலாம்.
ஓகே.
அப்புறமா இட்லி ஊற்றிக்கிறலாம், தோசை ஊற்றிக்கிறலாம், ஆப்பம் ஊற்றிக்கிறலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
என்ன வேணாமோ சாப் ம்.
ஆப்பம் ஊற்றணுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டு அரைக்கணும்.
என்னது?
சோறு கொஞ்சம் போடலாம். நல்லா நல்லா புதுசாக வடித்து எடுத்துருக்குறோம்ல, மீதி சோறு இருக்குல்ல, அந்த சோறு ஒரு கப்பு, ஒரு கப் அளவுக்கு தேங்காய், தேங்காய் துருவல் போட்டு இப்போ அரைச்சிடலாம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் மாவு எடுத்து இதில் ஆப்பம் சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம், தேங்காய் பால் ஊற்றி.
ம்.
ஓகேயா? நம்ம உப்பெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி அப்படியே மூடி வச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடலாம். இப்போது கொஞ்சம் சேர்த்தா போதும். அப்புறமா நம்ம தேவைப்படுற அளவுக்கு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்படி நல்லா கரண்டி போட்டு நல்லா கரைச்சி எடுத்துடணும். இந்த தண்ணி கொஞ்சம் கழுவி ஊற்றணும்ல, அதெல்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கரைஞ்சி வரணும். நல்லா ஒரு ரோட்டுக்கடை தண்ணி தக்காளி சட்னி ஒன்று வச்சுட்டு அப்புறம் மதுரை தண்ணி தேங்காய் சட்னி ஒன்று செஞ்சு சாப்பிட்றலாமா?
ஓகே. அது என்னமோ புதுசாக சொல்கிறாங்க அம்மா, மதுரை தண்ணி தேங்காய் சட்னியா?
ஆமாம்,
அது எப்படின்னு பார்க்கலாம். சரி, செய்யும் போது.
சூப்பராக இருக்கும். ம் அவ்வளோதான். இந்த கரண்டி இப்போ தேவையில்லை, நம்ம இட்லி ஊற்றும் போது எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற அப்படியே இருக்கட்டும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அது கொஞ்சம் புளிப்பானா நல்லாயிருக்கும், டேஸ்ட் வரும். அப்புறம் இட்லி ஊற்றிக்கலாம்,
தோசை ஊற்றிக்கலாம், ஆப்பம் ஊற்றிக்கலாம், என்ன வேணாலும் ஊற்றிக்கலாம்.
எல்லாம் ஊற்றிக்கலாம். நான் கை கழுவிட்டு வரேன். அம்மா வந்து எடுத்துட்டேன். மாவு சூப்பராக நல்லா ஊறி புளிப்பாக இருக்குது. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி, எண்ணெய் ஊற்றி தண்ணி ஊற்றி கழுவுனால எண்ணெய் தண்ணி எண்ணெயை போய் தண்ணின்றேன். இப்போ அந்த எண்ணெயில் ரெண்டு பச்சை மிளகா அப்படியே போட்டுடலாம். உடச்சி போட்டாச்சு. ஒரு வெங்காயம் நறுக்கி அப்படியே மெதுவாக வதக்கிக்கிறலாம். லைட்டாக வதக்கி விட்ருவோம். ரொம்ப வதங்கக்கூடாது, ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த எண்ணெயில் வதக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இவ்வளோ வதங்கினா போதும். இதை அப்படியே ஆற வச்சு நம்ம ஜாரில் சேர்த்துக்கிறணும். அப்படியே ஊற்றுறேன். எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டாம்மா.
ஓகே.
உப்பெல்லாம் போட்டேன் ஏற்கனவே மாவுலல்ல, அதான் அப்போ எடுத்தோம்ல.
ஆமாம், அதெல்லாம் ம்
ம் இது எப்படி இட்லி வரும் இந்த தட்டிலன்னு தெரில.
பார்ப்போம்.
இது மெலிசாக இருக்குது, அதாவது குழியாக இல்லை, தட்டு குழியாக இல்லை.
ரொம்ப குழியா இல்லை, பரவாயில்ல.
என்ன பண்ணுறது?
அப்படியே வைங்க. இட்லி வச்சாச்சு. இப்போ மூடுங்க.
மூடிடலாமா?
சூப்பர்.
அவ்வளோதான், வேகட்டும்.
தோசை வந்து நம்ம சுட சுட சுட்டு சாப்பிடலாம்.
ஆ இட்லியே.
அதுக்கு முன்னாடி நம்ம சட்னி அரைச்சிடலாம்.
ஆமாம்.
இட்லி வேகட்டும்.
ம் இப்போ நம்ம இதை ஆறிடுச்சு.
இங்கே சட்னி இது ஆறிடுச்சு.
நம்ம இதை ஜாரில் மாற்றிடலாம். சூப்பராக இருக்குமே இந்த இது சட்னி. என்னது?
எனக்கு தேங்காய் சட்னி எனக்கு பிடிக்கும் ரொம்ப.
ம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கலாம்.
ம் எங்கள் அம்மாவுக்கு தான் அவ்வளோவா பிடிக்காது. நான் யூஸ்வலாக நைட்டில் எடுத்து சாப்பிட்ற கிண்ணம் இது.
இந்த தேங்காய்
இந்த தேங்காய் ஃபுல்லாக சாப்பிட்ருவேன்.
அப்படியே காலி பண்ணிடுவாங்க. இன்றைக்கி என்னமோ இருக்குது, பரவாயில்ல. ம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம்.
போதுமா?
போதும் போதும், கம்மியாகவே சேர்த்துக்கலாம்.
ஓகே.
அப்படியே ஒரு நாலு பல் பூண்டு, சின்னதாக இருக்கிறதுனால ஒரு நாலு பல் பூண்டு. அப்படியே கொத்தமல்லியும் கொஞ்சம் அப்படியே வச்சு அரைச்சிடலாம். கொஞ்சம் பிச்சு போட்டு சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ அரைப்போம். அப்புறம் அரைச்சிட்டு தண்ணி சட்னியில் அப்போ சேர்த்துக்கலாம் உப்பு எக்ஸ்ட்ரா.
இந்த வெங்காயம் எதுக்கு?
இது வந்து தாளிக்கும் போது கொஞ்சம் வெங்காயம் போட்டு தாளிக்கணும், சூப்பராக இருக்கும்.
ஓ, முழுசா இருக்குமா வெங்காயம்?
ஆமாம், வெங்காயம்.
இதுதான் மதுரை தண்ணி சட்னியா?
ஆமாம், எல்லா மக்களும் எல்லா மக்களும் செஞ்சதை நானும் செய்கிறேன் இல்லையா?
மக்களே நல்லா இருக்குமான்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
மதுரை தண்ணி தக்காளி சட் தண்ணி தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி செஞ்சு தான் பார்ப்போமேன்றாங்க அம்மா. பார்ப்போம்.
ம் சரி, தண்ணி எடுங்க. அரைச்சாச்சு.
ஏ சூப்பராக இருக்கே இந்த கலரே பார்க்க.
சூப்பராக டேஸ்ட் கூட சூப்பராக இருக்குல்ல?
ஆ டேஸ்ட் பார்த்துட்டிங்களா?
பார்த்து
முழிக்கிறாங்க அம்மா. ஐயோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டோமே.
செம்மையாக இருக்குது. நீ வெங்காயம் போட்டால் எப்படி இருக்குன்னு கேட்டல, இந்த ஒன்றையும் ஒரு நக்கு நக்கி பார்த்துக்கோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், நல்லாயிருக்கு.
இப்போ தாளிப்பு கொடுத்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
நம்ம இதை வந்து இதில் பவுலில் சேர்த்துடலாம்.
ம்
நல்லா தண்ணி ஊற்றி.
என்ன கொஞ்சம் காரமாக இருக்கு. உள்ள பச்சை மிளகாயை வேற போட்டிருக்கீங்க.
உனக்கு காரமாக இருக்கு இல்லை? காரம் கம்மியாக தான் இருக்குது.
ம் தண்ணி ஊற்றுவீங்கல்ல, அப்போ கொஞ்சம் குறையும், இன்னும் கொஞ்சம் குறையும்.
ஆ டேஸ்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம செம்ம. கழுவி கிழுவி. ஆ
நம்ம என்னதான் இதெல்லாம் வீடியோ எடுத்தாலும் மூணு கே நாலு கேக்கு மேலே ஓட மாட்டேங்குது.
ம்
ஏன் மக்களே ஓட மாட்டேங்குது? ஏதாவது ரீசன் இருக்கா?
நீங்களே சொல்லுங்களேன், எங்களுக்கு
உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்களேன். மண்டையை போட்டு குழப்பிக்கிறோம், என்னதான் பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே கன்ஃபியூஷனாக இருக்குது.
ஒன்றுமே புரியல. மூணு வருஷம் ஆச்சு. ஆ நம்ம வீடியோ போட ஆரம்பித்து மூணு வருஷம் ஆச்சு.
ம்
மூணு வருஷமாக எல்லார் மாதிரியும் இல்லை நமக்கு. பரவாயில்ல, சரி பார்த்துடலாம், ஒரு கை பார்த்துடலாம்.
அப்படியே அப்படியே ஆ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இட்லி அதுக்குள்ளேயும் வந்துருச்சா?
வந்துடுச்சு. நான் தான் டச் பண்ணி பார்த்துருக்கேன்ல, அதனால் இப்போ எடுத்து வெளியே வச்சிடலாம்.
ஆ ஆ ஓகே.
அமுங்கிருச்சு இட்லி. ஆனால் எடுத்தால் அழகாக வந்துடும்.
ம்
எடுத்துக்கிறலாம். வதக்கணும்ல வெங்காயம், அதுலேயே இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அப்படியே கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம் சின்னதாக. அனலை குறைச்சிருவோம்.
ஆ
அப்படியே ஒரு காஞ்ச மிளகா போட்டுடலாம். முக்கியமானது வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. சூப்பராக டேஸ்ட் கொடுக்கும். இன்னும்மா இன்னும் சுவையை அதிகரித்து கொடுக்கும்.
கருவேப்பிலை,
போடணும். அதை கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம் நல்லா. அப்படியே ஒரு கொத்து கருவேப்பில்லை எல்லாத்தையும் வதக்கிட்டு இப்போ தாளித்து கொட்டிக்கிடலாம். அதில் சொயினை ஊற்றிட்டு
மதுரை தண்ணி சட்னி ரெடி.
தண்ணி நிறையா சேர்த்துக்கிடலாம் இன்னும் கொஞ்சம்.
ஓகே, தோசையை ஊற்றுங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போது நல்லா தொடச்சி எடுத்துக்கிடலாம். அப்போ தான் தோசை நல்லா வரும். இப்போ நம்ம தோசைக்கு ஊற்றிக்கிடலாம். ரொம்ப ஊற்ற வேணாம், ஒரு ஒன்றரை கரண்டி. அப்படியே கொஞ்சம் எண்ணெயை விட்டு ஆற்றிடலாம்.
ஒரு சைடாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். அப்புறம் வந்துருச்சு பற்றியா தோசை நல்லா வந்துருச்சுல்ல தோசை. இப்போ இதை திருப்பி விட்டுறலாம். ஒரு திருப்பி திருப்பி வேக வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து பயிறு வகைகளில் தான், தானியங்கள் தானே, கொஞ்சம் வேக விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ அப்படியே மடித்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம்.
ஓகே.
ம் அடுத்த தோசை கம்பு, கேழ்வரகு, சிறுதானியங்கள் இட்லி. இது வந்து
ஆ, இட்லி சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கவே. தோசையும் சூப்பர், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கு. ரெண்டு சட்னி செஞ்சாச்சு, சூப்பராக இருக்கு பார்க்கவே. நீங்க பயங்கரமான சாப்பாடு.
இன்னைக்கு காலை உணவு என்ன, ஆப்பிள் பிளேட் எடுத்தாச்சு.
ஆப்பிள் பிளேட்டு.
இதில் வச்சு சாப்பிட்லாம் தோசையெல்லாம், தோசை இட்லி எல்லாமே.
சரிம்மா. ம் ம்
சரி வச்சுக்கலாமா? இப்போ இட்லி சாப்பிட்டு பார்க்கலாம். இட்லி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு, பஞ்சு மாதிரி இருக்குதுப்பா. அப்படியே இந்த தண்ணி சட்னியில் அப்படியே துவட்டி அப்படி எடுத்து அப்படி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்குப்பா. அப்படியே தக்காளி சட்னி எல்லாத்தையுமே இந்த மாதிரி டேஸ்ட் பார்த்துக்கணும். தோசையும் நல்லா வந்திருக்குப்பா. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும்.
ஓகே,
நல்லா இருக்குது தோசையெல்லாம் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.